German Hamm காமாட்சி அம்மன் கோயில். இது வந்து உள்ளுக்கு பாலஸ்தானம் செய்து சுவாமியால் உள்ளு வச்சிருக்கணும். பெயிண்டிங் வேலை நடந்து கொண்டே இருக்குது பாருங்க. பார்க்க நான் இன்னும் முடியல. இப்போ பாலஸ்தானம் செய்தால் தானே பெயிண்டிங் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இங்கே என்ன செய்றீங்க படம்? இதுதான் நுழைவாசல். இதால் தான் உள்ளே போகணும் ஆலயத்து. ஓ நல்லா கூட பெயிண்டிங் வேலை நடந்து கொண்டு இருக்கு. சூப்பராக. ஆ முந்திரிய பழம் காய்ச்சிருக்கு இங்கே. ஜெர்மன் கம்ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயிலில் இன்றைக்கு கௌரி காப்பு. கௌரி காப்பு அங்கால காப்பு கட்டினா மெயின் மூலஸ்தானம் வந்து பாலஸ்தானம் செய்ய இல்லை. ஆனால் மற்ற சுவாமிகள் எல்லாம் பாலஸ்தானம் செய்து சுவாமி எடுத்து பாலஸ்தானம் எடு பண்ணி ஆச்சுது. பண்ணி அங்கே தான் பாலஸ்தானம் சுவாமிகள் இருக்கணும். இங்கே இங்காலெல்லாம் பாலஸ்தானம் பண்ணி திரைச்சில மூடி இருக்கு. இங்கே மே மூலஸ்தான அம்மன் வந்து பாலஸ்தானம் பண்ணிக்கல அப்படியே இருக்குது. இங்கால வந்து இங்கால நவக்கிரகங்கள், ஐயப்ப சுவாமி, பைரவர், அங்கால கிடந்த பிள்ளையார், சோமஸ்கந்தர் எல்லாமே பாலஸ்தானம் பண்ணி இதுக்குள்ளே வச்சிருக்கணும். இங்கே இருக்குது, இதுக்குள்ளே வச்சிருக்கணும். பாலஸ்தானம் பண்ணிட்டேன். பாலஸ்தானம் பண்ணி இதுக்குள்ள உள்ளுக்கு இருக்குது. மெயின் மூல ஆலயம் வந்து பாலஸ்தானம் பண்ணேன். இங்கே இதால் அப்படி முருகன், சண்டேஸ்வரர் எல்லாம் பாலஸ்தானம் பண்ணிருக்கு. இங்கே சோமஸ்கந்த பாலஸ்தானம் பண்ணி திருச்சியில் விடுவோம். ஆனால் இதில் ஒரு ஒரு இதொண்டு கட்டிங்கன்னா என்ன இதுண்டு நான் தெரியல என்ன கோயில் உண்டு. இதில் இப்போ நோமலாக ஒரு கோயில் உண்டு கட்டினா. இங்கே இங்கே சண்டேஸ்வரர் எல்லாம் மூலஸ்தான ஆலய சுருவங்கள் வந்து பாலஸ்தானம் பண்ணி இந்த சண்டேஸ்வரர் பாபம் சண்டேஸ்வரர் எல்லாம் பாலஸ்தானம் பண்ணிக்கணும். இதில் நாங்கள் பார்க்கக்கூடாது பாலஸ்தானம். இது இதெல்லாம் பாலஸ்தானம் பண்ணி இருக்குது. சுவாமி எடுத்து அங்கே வச்சாச்சு. இதில் தான் காப்பு கட்டினேன். இங்கே காப்பு கட்டின இது வந்து காப்பு கட்டினேன் காப்பு கட்டின இங்கே இருக்கு. இங்கே கும்பாபிஷேகம் வந்து எப்போ நடக்குன்னு போட்டிருக்குது. இருபத்தாறு பதினொன்று ஆறு பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு பாலஸ்தானம் பண்ணி எண்ணெய் காப்பு வந்து இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் இருக்குது காலம். கும்பாபிஷேகம் முப்பது அஞ்சு இது முப்பது ஏழு தான் மண்ட பூர்த்தி. கொடியேற்ற திருவிழா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்படித்தான் இன்னைக்கு கோயில் இருக்கு. வளமை போல் ஆனால் பூசை நடக்குது ஆலயத்தில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. வளமை போல் ஆலயத்தில் பூசைகளோ எல்லாமே நடக்குது. ஆனால் சில சிறுவங்கள் பல ஸ்தானம் பண்ணியிருக்கிறான். இங்கே பூசை நடந்து கொண்டே இருக்குது. இப்போ நான் பூசை தான் பார்த்து கொண்டுன்னா வளமை போலேயே ஆலயத்தில் பல ஸ்தானம் பண்ணியும் பூசை நோமலாகி நடந்து கொண்டே இருக்குது. அங்கே மெயின் அம்மன் இங்கே இருக்குது தான் பெரிய மூலஸ்தானம் அம்மன். அது அப்படியே இரண்டு போட்டு நடக்குது வேலை. உள்ள குடிக்கமெல்லாம் சுற்றி கட்டி இருக்கு. ஆலயம் வந்து ஆனால் வெளியில் நல்ல வடிவாக இருக்குது. உள்ளுக்கு இன்னும் பெயிண்டிங் வேலை முடியலை. பெயிண்ட் அடிக்கணும் கட்டினா பெயிண்ட் அடி. ஆனால் வளமையாய் பூசையை நடந்து கொண்டே இருக்குது. பூசையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. ஆனால் பாலஸ்தானம் சில சுருவங்கள் பாலஸ்தானம் பண்ணி கும்பிடு அப்பா, அப்புச்சி கும்பிடு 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 அப்புச்சி. ஆ, இப்படி கும்பிடா. அங்கே அம்மா, அங்கே அம்மாளாச்சியை பார்த்து கும்பிடு. அங்கே அங்கே. ஆ, பூஜை நடக்குதா?
அம்மா பெம் பெம்.